உங்களுக்கு மட்டும்தாங்க சாயப்பா உதவிகள் செய்யலை. உண்மை, நூறு சதவீதம் உண்மை. நான் அடிச்சு சொல்ற, உதவிகள் செய்யலை, உதவிகள் செய்யலை. ஆனால் உதவிகள் செய்வார். உங்க மேலே அவருக்கு எந்த விதமான கோபமோ கஷ்டமோ இல்லை. உங்களுக்கு உதவிகள் செய்வார். என்ன செஞ்சா உதவிகள் செய்வார், ஏன் உதவிகள் செய்யலை, இதை தெரிஞ்சுக்கிட்டா தானே நீங்கள் என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். அதனால தான் சொல்கிறேன், இன்னைக்கு கொடுக்குற ஆடியோ ரொம்ப லேட்டு தான். ஆனாலும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய நேரத்தில் போய் சேர்றவர்களுக்கு நிச்சயமாக போய் சேரும். ஆடியோவை முழுவதும் கவனியுங்கள்.
omsairam, omsairam, omsairam. AnbeSai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, திரும்பவும் ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். சாயப்பாவோட பார்வை அன்பே சாய் குடும்பத்து மேலே அதி தீவிரமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைகளும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல் அப்படின்னு ஒரு சாய்ராம் பெரிய ஆடியோ கொடுத்துருந்தாங்க. இன்னும் பாதி ஆடியோ கேட்கல. ஸோ அவங்க கொடுத்த ஆடியோ வ வரைக்கும் நேற்று நைட்டு முந்தானத்து நைட்டு பெண்களுக்கான ஒரு ஆடியோ நம்ம கொடுத்துருந்தோம். வியாழக்கிழமை நைட்டு, சாரி நேற்று நைட்டு. அந்த ஆடியோவில் ஒவ்வொரு வார்த்தைகளும் நாங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட லட்சியத்தை கூட ஃபாலோ பண்ணலாமா அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னீங்க. நேற்று நைட்டு தான் பல வருஷம் கழித்து நான் நல்லா தூங்குனேன், நல்லா சாப்பிட்டேன் அப்படின்னு ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்க.
ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணுறது கிடையாது. என்ன வாயிலேருந்து வருதுன்னு எனக்கும் தெரியாது. ஏன்னா ஸ்கிரிப்டு அது இது இந்த மாதிரியான விஷயங்கள் நாம் சிந்திச்சு சொல்கிற மாதிரி. ஒரு இடத்துக்கு பேசணும் அப்படின்னா சிந்திச்சு கரெக்டாக பயனடைஞ்சு பேசுறதுன்றது ஒரு வகை, அது நான் தப்பு சொல்லலை. இன்னொரு வகை என்னன்னா எதுவுமே இல்லாமல் அங்கே உட்காந்து பேசுறது. அப்போ சிந்திச்சு செயல்பட்டு ஒவ்வொன்றும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து கொஞ்சம் ரெஃபரன்ஸ்லாம் நிறைய ரெடி பண்ணி பேசுறதுன்றது ஒரு இன்டலெக்சுவல், ஒரு அறிவுபூர்வமான விஷயங்கள். ஆனால் எதுவுமே இல்லாமல் சாயப்பா பேசுன்னு சொல்கிறாரு. இப்போ கூட எனக்கு தெரியாது என்ன பேச போகிறேன்னு. அப்போ எதுவுமே ப்ரிப்பரேஷன் நான் பண்ணலை, என்ன பேச போகிறேன்னு தெரியல. ஆனால் மொபைலை எடுத்து ரெக்கார்டை அமுத்துனா சாய்ராம் என் உயிரின் உயிரானவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் வரக்கூடிய வார்த்தைகள் எனக்கு எந்த சொந்தமும் கிடையாது, எந்த ஒப்பீனியமும் கிடையாது. அங்கே கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை நான் இங்கே சொல்லுறேன், அவ்வளோதான். ஸோ அதனால் நல்லா கவனிங்க. ஸோ வாழ்க்கையில் வெல்வதற்கு சாயப்பா படாத பாடுபட்டுட்டு இருக்காரு. நீ ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும், இதுதான் அவருடைய மந்திரமா இருக்கு. நம்ம மந்திரம் ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம். ஆனால் அவரோட மந்திரம் என்ன தெரியுமா? என் குழந்தைங்க ஜெயிக்கணும்பா, என் குழந்தைங்க நல்லபடியா வாழணும், என் குழந்தைங்களுக்கு எந்த கவலையும் இருக்கக்கூடாது, என் குழந்தைங்க அறியாமைன்ற ஒரு இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வரணும், என் குழந்தைங்க எப்பேற்பட்டவங்க தெரியுமா, என் குழந்தைங்களுக்கு அந்த உலகத்துல எவ்வளோ பெரிய மதிப்பு காத்திருக்குது தெரியுமா. இதெல்லாம் அவருடைய மந்திரமா இருக்கு. அவர் தினந்தோறும் ஒரு சாய்ராம் கேட்டாங்க, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, சாயப்பா வந்து பார்த்தாரா, சாயப்பா வந்து கேட்டாரா, அப்படின்னா நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஒரே விஷயம்தான், நீங்க எனக்கு என்கிட்ட சொல்றது சொல்றதுக்கு முன்னாடி அவர் கேட்டிருக்க மாட்டாரா சொல்லுங்க? அப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரே பிரச்சனை தான், உங்க வாழ்க்கையை நீங்க இன்னமும் முடிவு பண்ணல வாழணும்னு சொல்லி, வாழணும்னு சொல்லி முடிவு பண்ணல. இல்ல நான் முடிவு பண்ணிட்டேன் ஆனா வாழ முடியலன்னா முடிவு பண்ணா மட்டும் போதுமா? ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னா உங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டே நான் ஊருக்கு போகணும் ஊருக்கு போகணும்னா ஊருக்கு போயிட முடியுமா?
அப்போ நாம் வீட்டை விட்டு கிளம்பணும், அதுக்கப்புறம் வண்டியில் பயணத்தை ஆரம்பிக்கணும், எந்த ஊருக்கு போகணுமோ அந்த திசையை நோக்கி போகணும். அப்போ தான் அந்த ஊருக்கு போய் சேர முடியும். அப்போ வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நான் இன்னும் ஊருக்கு போகல ஊருக்கு போகலன்னா யார் போக வேண்டாம்னு சொன்னா நீங்கள் போங்க. அதே போல தான் வாழ்க்கையில் மாறணும், வாழ்க்கையில் வெற்றி பெறணும், என் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீர்க்கணும் அப்படின்னா நீங்கள் அதே விஷயத்தை தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஸோ பேசிக்கிட்டே இருக்கிறது வீட்டில் உட்காந்துக்கிட்டே நான் ஊருக்கு போகலைன்னு சொல்கிற மாதிரி. அதான் அடிக்கடி சொல்லுவேன், பேச்சை தயவு செய்து குறைங்க. பேச்சு தான் உங்களுக்கு முதல் எதிரி. முதல்ல அதுதான் உங்களுக்கு எதிரியா வந்து நிற்குது இங்க. அதை என்னைக்கு நம்ம சரி பண்றோமோ அன்னைக்கு தான் உங்க வாழ்க்கையில பலவிதமான வெற்றிகள் காத்திருக்கிறது சாய்பாபாவோட விஷயத்துல. அப்போ தொடர் முன்னேற்றம், தொடர் முயற்சி எல்லாமே நீங்க செய்றீங்க. ஆனா அதை தாண்டி அடுத்த ஒரு அடியை எடுத்து வைக்கல, நின்னுக்கிட்டு இருக்கீங்க, அடுத்த அடி எடுத்து வைக்கல. அதுதான் இங்க பிரச்சனைங்க. பிரச்சனைகள் தீராமல் இருப்பதற்கு காரணம் ஆசைப்படுறீங்க, ஆனா அதற்கு உண்டான முயற்சியும் உழைப்புகளும் இல்லாமல் இருப்பதினால் மட்டுமே. ஸோ திரும்பவும் சொல்றேன், சாயப்பா உங்களை ஒவ்வொரு இடத்துலையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. அவர் ஒரு இடத்துல கூட உங்களை விட்டு கொடுக்காதவர். அடிச்சு சொல்ற, சத்தியம் பண்ணி சொல்ற, நீங்க வாழணுன்ற விருப்பம் உங்களை விட அவருக்கு நிறையவே இருக்கு. ஏகப்பட்ட ஆர்வத்தோட அவர் இருக்காரு. என் குழந்தைங்க வாழணும், என் குழந்தைங்க ஜெயிக்கணும், என் குழந்தைங்களுக்கு நல்ல வாழ்வு கிடைக்கணும் அப்படின்றதுல அவர் ரொம்ப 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 கிளியரா இருக்காருன்ற ஒரு விஷயத்த நீங்க மனசுல பதிய வச்சுக்கோங்க. அப்ப யாராவது உங்க மேல குறை சொன்னா கூட நீங்க கவலைப்படக்கூடாது. மற்றவங்க மேல நீங்க குறைங்களும் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க வாழ்க்கையில நீங்க தோத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற ஒரு ஃபீல் மற்றவங்களுக்கு உங்களை மட்டப்படுத்தவோ இல்லை உங்களை அவமானப்படுத்தவோ நிச்சயமா செய்வாங்க. பல பேர் என்ன பண்றாங்க, முயற்சி எடுக்கிறாங்க. முயற்சி எடுத்ததுக்கு அப்புறம் மற்றவங்க ரொம்ப கேவலமா பார்க்குறாங்க. நீ முயற்சி எடுத்தா நீ ஜெயிச்சிடுவியா, உனக்கு தான் அறிவே இல்லையே, உனக்கு என்ன தெரியும், என்ன செய்வ நீ, நீ என்ன அப்படியா, நீ என்ன இப்படியா, இந்த மாதிரியான அர்ச்சனைகள் வரும். பல பேருக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. நான் முயற்சி செய்கிறேன், ஆனா என்ன ரொம்ப கேவலமா பேசுறாங்களே, அதுக்கு நான் என்ன பதில் சொல்றது? இது பல பேருக்கு அந்த பதில்கள் அந்த கேள்விகள் இருக்கு. அதுக்கு நான் ஒரே பதில் தான், அமைதி காக்குங்கள். அமைதியா இருக்கிறத இருக்கிறத தாண்டி வேற எதுவுமே இல்லை. அதை திரும்ப சொல்றேன், பேச்சுக்களை குறைக்கணும், வாதம் செய்வது கூடாது. வாதம் செஞ்சீங்கன்னா நீங்க தோக்குறீங்கன்னு அர்த்தம். வாதம் அப்படின்ற ஒரு விஷயமே உங்க தோல்வியை கன்ஃபார்ம் பண்ணுதுன்னு அர்த்தம். அதுதான் முடிவு பண்ணுது உங்களோட தோல்வியை. அப்ப அமைதியான முறையில உங்க பயணங்கள் இருக்கட்டுமே. அவங்க அப்படி சொல்றாங்க, இவங்க இப்படி சொல்றாங்கன்னு அந்த பயணத்தை நிறுத்திட்டா உங்களுக்கு தான் நஷ்டம், வேற யாருக்குமே நஷ்டம் இல்லை. அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் நம்ம வாழ்க்கையில முயற்சிகள் நிறைய செய்யணும். இவங்க சப்போர்ட் பண்ணல, அவங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு இவங்க உதவி பண்ணலன்னு நினைக்காதீங்க. மனிதர்கள் உதவி செய்யணும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் மனிதர்கள் உதவி அப்படின்றது கிடைக்காமலே போயிடும் பல பேருக்கு. நான் ஏற்கனவே ஒரு ஆடியோல சொல்லியிருக்கேன், மனிதர்கள் மூலமா கிடைக்கக்கூடிய உதவி எவ்வளோ மோசமா இருக்கும் அப்படின்னு. அப்போ கடவுளும் மனிதர் மூலமா தானே உதவி செய்வாரு அப்படின்னு சில கேள்விகள் அன்னைக்கு கேட்டாங்க. எஸ், ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ். ஆனா அவங்க முகம் தெரியாத நபர்களா கூட இருக்கலாம் இல்லையா? நம்மளை தூக்கி விட்டவன் கண்டிப்பா வேற ஒருத்தனா இருப்பான். ஆனா அவனுக்கே தெரியாது நம்மளை தூக்கி விட்டாங்க அப்படின்னு. இப்ப என் வாழ்க்கையில யாரு உதவி பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன உதவி கிடைச்சிருக்கும்? பண உதவி, பொருள் உதவி. இதை நான் ஆமான்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா அப்படிப்பட்ட உதவி கிடைக்கல. என்ன உதவி கிடைச்சதுன்னா, என்னோட அண்ணா வந்து சாயப்பாவுடைய ஆர்டிக்கலை நீ படிடா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அது எனக்கு பேர் உதவியா நான் நினைக்கிறேன். ஆனா அவர் என்ன நினைப்பாரு, இது அவருக்கு உதவியா தெரியாது. ஆமா நான் சொன்ன இதுல என்ன இருக்குன்னு. அப்போ உதவி அப்படின்றது அப்படிதான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உதவின்றது எப்படி கிடைக்கும்? இப்படிதான் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு இது பேர் உதவி. ஆனா செய்தவர்களுக்கோ அண்ணகிட்ட கேட்டேன், நீங்க தான் என் வாழ்க்கையை மாத்துனீங்க. அவர் சொன்னாரு, ஏய் நான் எங்கடா மாத்தினேன், எப்படா மாத்தினேன் அப்படின்னு. இல்லை இல்லை, இவ்வளோ தூரம் நான் போயிருக்கேன், இவ்வளோ தூரம் நான் பேசுறேன், இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்க தான் அப்படின்னு.
அவருக்கும் இப்போ வரைக்கும் ஷாக்கு, நம்ம என்ன பண்ணிட்டோம், என்ன செஞ்சிட்டோம், அப்படி என்ன நம்ம உதவிகள் பண்ணிட்டோம், நாம தான் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு அவர் ஷாக்காக நிற்கிறார். ஏன்னா அவர் ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்தாருன்னு அவர் நினைக்கிறாரு, ஆனால் எனக்கு அது உதவி. ஸோ இப்படிப்பட்ட உதவிகள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். ஒருவேளை எனக்கு யாராவது இந்த பொருள் உதவி, கடன் உதவியெல்லாம் கொடுத்து நீ நல்லா வாழணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆஃபீஸை வச்சு கொடுத்து நான் இப்படி பேசியிருந்தேன்னா என்ன நினைப்பாங்க? நான் எவ்வளோ உதவி பண்ணேன், நான் உதவி பண்ணலன்னா உனக்கு ஏதாவது இந்த விஷயம் கிடைச்சிருக்குமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது யார் என்ன உதவி பண்ணாலும் அவங்க முயற்சியால தான் வாழுறாங்கன்ற ஒரு விஷயம் தெரியும் எல்லாருக்குமே. ஆனா இவங்க என்ன நினைப்பாங்க, நான் உதவி செஞ்சதால தான் இவன் உயிரோடையே இருக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் மனிதர்கள் பொருள் மூலமாகவோ இல்லை வேலை வாங்கி கொடுக்கறன் மூலமாகவோ இல்லை கடனை தீர்ப்பதற்கு உதவிகள் செய்தார்களோ இவங்க செஞ்சாங்கன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, காலம் ஃபுல்லா இவன் நமக்கு அடிமையா இருக்கணும், வாழ்க்கையில இவன் ஜெயிச்சதுக்கு நான் தான் காரணம்னு எல்லாருக்கிட்டையும் என்னோட புகழை பாடணும். இது மனுஷனுடைய எதிர்பார்ப்பு. அப்போ நாளைக்கு நீங்க உங்க முயற்சியில நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, கார் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, நகை வாங்குறீங்க, உங்க பசங்களை நல்லா படிக்க வைக்கிறீங்க. அப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க போய் சொல்லும் போது அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவரு தான் உங்களுக்கு உதவி பண்ணாங்களாமே, அவர் உதவி பண்ணனா உங்க வாழ்க்கையில ஒரு தூரம் வாழ்ந்திருக்க முடியாதாமே அப்படின்னு நிச்சயமா அந்த கேள்விகள் கேட்பாங்க. அப்போ நமக்கு ஒரு மாதிரி தலைக்குனிவு வரும். ஏன்னா உதவி செஞ்சதால மட்டும் நம்ம வாழ்ந்து நம்ம வந்து எல்லாமே கிடைச்சிடுமா? அப்ப நம்ம செஞ்ச வேலை என்னாச்சு, நம்ம செஞ்ச முயற்சி என்னாச்சு? நம்ம முயற்சியினாலையும் வேலையினாலையும் தானே இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கோம். உதவி செஞ்சதை நான் ஒத்துக்கிறேன், ஆனா அவர் அந்த உதவி செய்யலைன்னா நான் காணாம போயிடுவேன்லாம் இப்படிலாம் பேசுறாங்களேன்னு அங்கே உங்களுக்கு மனசுல ஒரு பெரிய வலி ஏற்படும். ஆனா சாய்பாபாவின் மூலமா கிடைக்கக்கூடிய மனித மனிதர்கள் மூலமா சாயப்பா அந்த உதவிகள் செய்யறாங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த ஒரு வலி, அந்த ஒரு இது எதுவுமே கிடைக்காது. ரொம்ப சிறப்பா இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. ஸோ எந்த ஒரு மனுஷனாவது உதவி செய்வானா, ப ப உதவி செஞ்சா பரவாயில்ல அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காதீங்க. அப்படி உதவிகள் வந்தாலும் அது உங்க வாழ்க்கையில உபத்திரமா வந்து சேரும். அப்போ சாயப்பா எப்ப உதவிகள் செய்வாருன்னு சில பேர் கேட்குறீங்க.
உதவிகள் நிச்சயமா செய்வார்ன்ற நம்பிக்கையோட இருங்க. அதுக்காக அவர் உதவி செஞ்சதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை வாழ முடியும்னு நினைக்காதீங்க. உதவி நாளைக்கும் கிடைக்கலாம், நாளானைக்கும் கிடைக்கலாம். அந்த உதவி எப்படி இருக்கும் அப்படின்னா, அது பொருளாவோ பணமாவோ அந்த உதவிகள் கிடைக்காம மனசுல ஒரு மிக பெரிய ஒரு வாழணுன்ற ஒரு ரகசியத்தை ஏற்படுத்தக்கூடியது தான் உதவி, சாயப்பாவோட உதவி. இப்போ ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி கூட நான் உங்களுக்கு ஒரு ஆடியோ கொடுத்துருந்தேன். என்னன்னே தெரியலண்ணா, இந்த ஆடியோ கொடுத்ததுக்கப்புறம் என்னோட பிரச்சனைகள் தீர்ந்த மாதிரி எனக்கு தோணுச்சு, நான் வந்து ஒரு ஆனந்தமயமாக நான் இருக்கேன் அப்படின்னாங்க. இன்னைக்கு அவங்க சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? என்னோட பிரச்சனைகள் நூற்றுக்கு நூறு தீர்வதற்கு உண்டான பயணத்தை நான் ஆரம்பிச்சிட்டேன், முதல் வெற்றியையும் அடைந்தேன். முதல் வெற்றியை அடைஞ்சதா சொல்றாங்க. அப்போ பதினஞ்சு வருஷமா இருக்கக்கூடிய பிரச்சனைய இந்த ஒரு பதினஞ்சு நாளில், I think பதினஞ்சு நாளோ பத்து நாளோ, நம்ம எப்போ அந்த ஆடியோ கொடுத்தது சரியா தெரியல, பத்து நாளில் ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் அதற்கு உரிய வழியையும் சாயப்பா காட்டுறாரு. இந்த மிராக்கிள் என்னால் சொ நினைச்சு கூட பார்க்க முடியல. நான்லாம் வாழ்வனான்னு நீங்கள் சொன்னீங்க, அந்த லிஸ்டில் உன் தங்கச்சியும் வந்துட்டேன், நீங்கள் சொல்லுங்க மறக்காம அன்பி சாயில அப்படின்னாங்க. ஸோ வாழ முடியும் அப்படின்ற நம்பிக்கையே நான் எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபதுல எனக்கு ரொம்ப ஆசை. Twenty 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 match இருக்கு இல்லையா, அது மாதிரி வருஷமும் கேலண்டர்லாம் பார்ப்போமா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கனவு. ஆனால் ஏதோ ஒரு மூவி வருஷம் பூரா ஓடுனா எப்படி இருக்கும் வெற்றிகரமாக, அது மாதிரி இந்த மூவியும் வெற்றிகரமாக ஓடுது. இந்த மூவியோட ப்ரொடியூசர், டைரக்டர், மியூசிக் எல்லாமே சாயப்பா. நாம் நடிக்கக்கூடிய நடிகர்கள். அப்போது நடிகர்கள் சிறப்பாக நடிக்கிறாங்களோ இல்லையோ, அவங்க சொல்லிக் கொடு அந்த நடிப்பை சொல்லிக் கொடுக்குறாங்கள டைரக்டர், அவங்க அந்த டைலாக்கெல்லாம் அந்த நடிகரை பேச வச்சு எப்படி நடிக்கணும்னு அந்த நடித்து காட்டி அதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் மக்கள் பார்க்கும்போது மக்கள் கைத்தட்டி ரசிக்கிறாங்க. அப்போ ஹீரோவுடைய வெற்றி எங்கே இருக்குதுன்னா, அந்த படத்தை டைரக்ட் பண்ணாங்கல்ல டைரக்டர், அவங்க கிட்ட தான் இருக்குது. அதே போல தான் டைரக்டராக இருக்கிறது சாயப்பா. நாம் ஒவ்வொருத்தவங்களும் அந்தந்த படத்தில் வரக்கூடிய ஹீரோ ரோலை கொடுத்து நம்மளை டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்படி நீ வந்து இரு, இப்படி வாழு அப்படின்னு சொல்லி. அப்போ அவருக்கு நாம முழு ஒத்துழைப்பு கொடுத்தாவே போதும். படம் நூற்றுக்கு நூறு இல்லை, வருஷம் பூராவும் நீங்க மட்டும்தான் ஹீரோவா இருக்க முடியும். Life long you are a king, you are a king. ஒரு அரசனுக்கு தோல்வியே இல்லாத அரசன் யாருமே இல்லை. ஆனால் சாயப்பாவோட குழந்தைங்களோ தோல்வியே இல்லாத அரசனா இருப்பார்கள் வாழ்வில். இதெல்லாம் நமக்கு நடக்கும், அத்தனையும் நடக்கும். ஆனா நடந்ததுக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை மட்டும் மறக்கக்கூடாது. என்ன தெரியுமா? சாயப்பாவை மறக்கக்கூடாது. இங்க உடனே சொல்லுவீங்க, நான் சாயப்பாவை மறப்பேனா, என்ன இப்படி அப்படின்னு. எல்லாமே நடக்கும். அதாவது நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதான்னு ஒரு பாட்டு கூட இருக்குது இல்ல. ஸோ எதெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் மறப்போம், எதெல்லாம் மறக்கிறோமோ அதெல்லாம் நாம நினைப்போம். அப்போ நம்ம மறந்தாதானே நினைக்கிறதுக்கு, மறக்காம இருப்போம். மறக்காம இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில எல்லாமே நமக்கு கை கூடிக்கிட்டே இருக்கும். என்னைக்குமே நம்ம பயணம் முடிஞ்சிடுச்சு, நம்ம பிரச்சனை தீர்ந்துடுச்சு, நம்ம வாழ்க்கையில எல்லாமே சாதிச்சிட்டோம் அப்படின்னு நீங்க என்னைக்கு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்க கீழே விழுந்துடுவீங்க. பட் இன்னமும் எனக்கு பாதை இன்னும் முடியல, அதனால பயணமும் இன்னும் முடியல, எல்லாமே எனக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இது முடியாது. எப்போ முடியும்னா என்னோட உயிர் போகிற வரைக்கும் என்னோட பயணங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ தான் முடியும். அந்த நிலையை நீங்கள் உருவாக்கணும். அந்த நிலையை உருவாக்கும் போது தான் எனக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க, நீங்கள் அப்போ வாட்ஸ்அப் குரூப்லலாம் வச்சு இருந்தீங்க, அப்போ இருந்ததை விட இப்போ பயங்கரமாக ஆக்டிவாக இருக்கீங்களே அப்படின்னு. ஏன் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றதுக்கு, முன்ன இருந்த மாதிரிலாம் இல்லைங்க, ஆரத்தி எடுத்த சச்சரிதம் படித்த, அப்புறம் நம்ம மெடிடேஷன்லாம் சொல்லலை நம்ம குரூப்பில், வா தினமும் சாயப்பாக்கு ஏதாவது வந்து ஸ்பெஷலாக நாங்கள் படைப்போம். ஆனால் இப்போது பூஜை ரூமே வந்து களை இழந்து போய் நிற்குது, என்னாச்சு ஏதாச்சும் தெரியல அப்படின்னு. ஸோ இப்படி பல பேர் இப்படி தான் இருக்காங்க, பல பேர் இதே மாதிரி தான் இருக்காங்க. அப்போ நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு டயர்ட்னஸ் வந்துச்சுன்னா அப்போது இன்னமும் நீங்கள் ஆக்டிவாக இருக்கிறதுக்கு உண்டான வழிகளை நீங்கள் தொடங்க வேண்டும்.
அதை தொடங்கணும். தொடங்கினாதான் நமக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு மறுபடியும் மறுபடியும் அந்த பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே தான் இருக்கும். இதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டீங்களா? அப்போ இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு நாம் நினைக்கிறத தாண்டி இன்னமும் நமக்கு வாழ்க்கை நிறைய இருக்கு. நம்ம பயணங்கள் முடியலன்றதால வாழ்க்கையும் இன்னும் முடிவு பெறவில்லை. அப்போ சாயப்பாவோட கையையும் நாம் விடவே கூடாது. அவரோட கையை பிடிச்சது பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும். எங்கேயாவது நம்ம தொலைஞ்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் அவரை தேடுறது கஷ்டம்னு நினச்சிக்கோங்க. இப்போ ஒரு திருவிழாவுக்கு போகிறோம் அப்படின்னா அத்தனை கூட்டம் இருக்கும்போது குழந்தைங்க அப்பாவோட கையை இறுக்கமாக பிடிச்சிப்பாங்க இல்லையா? அப்பாவும் குழந்தைங்களோட கையை இறுக்கமாக பிடிச்சிப்பாங்க. ஆனால் நாம் எங்கேயாவது ஒரு வேடிக்கை பார்க்கறதுக்காக அப்பாவோட கையில் இருந்து நழுவி போயிட்டோம் அப்படின்னா மறுபடியும் அப்பாவை தேடி வர்றதுக்குள்ளே பல வருஷம் ஆகிடும். அப்போது இங்கே எங்கே நழுவுதல் வருதுன்னா இந்த மாயை ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இத்தனை நாள் வராத ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் இப்போ புதுசாக நடக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது புதுசாக வருது, புதுசாக நடக்குதுன்னா ஒரு விஷயத்தை யோசிங்க. இது சாயப்பாவுக்கிட்ட நெருங்கக்கூடிய விஷயமா இல்லை சாயப்பா கிட்டேருந்து பிரிவதற்கு உண்டான விஷயமா? என் லைஃப்பில் இப்போ கூட அந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும். அப்போ நான் நினைப்பேன், இது சாயப்பா கிட்ட நெருங்கக்கூடிய விஷயமா இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக பிரியக்கூடிய விஷயமா அப்படின்னு. ஐயோ, இது பிரியக்கூடிய விஷயம்னா எனக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயமே வாழ்க்கையில் வேண்டியதில்லைன்னு சொல்லி அதை நான் தூக்கி எறிஞ்சிருக்கேன் நான் நிறைய வாட்டி. ஏன்னா சின்னதில் ஆரம்பிச்சு தான் பெருசில் முடியும்னு சொல்லுவாங்க. எடுத்த உடனே பெருசில் எந்த ஒரு இதுவும் முடியாது. சின்னதாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 கடைசியில் நாம் பெருசாக மாறிடுவோம். அப்போ தான் தெரியும், அடடா நம்ம சாயப்பாவோட கையை விட்டுட்டோமே, இத்தனை நாள் அவரோட கையை தானே பிடிச்சிருந்தோம், இப்போ அவர் எங்கே விட்டோம், எங்கே தேடுவேன் அப்படின்னு தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள உங்கள் தலை முடி நரைச்சிடும். அதாவது உங்களுக்கு வயசாயிடும். அப்போ நம்ம நினைப்போம், பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ எப்படி இருந்தோம், ஆனால் இன்னைக்கு எப்படி ஆயிட்டோம் அப்படின்னு. அப்போ தான் மெல்ல மெல்ல நினைப்போம், இந்த விஷயம் மட்டும் நடக்காமல் இருந்திருந்தா நான் இந்நேரம் எப்படி இருந்திருப்பேன் அப்படின்னு. இப்போ கூட ஒன்றுமே இல்லைங்க. ஒரு பத்து நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் வெற்றிகரமான ஒரு ஒரு ஏஜ்னு ஒன்று இருக்கும். அந்த ஏஜுக்கு போய் நீங்கள் நினச்சி மட்டும் பாருங்கள், அன்னைக்கு நீங்கள் எப்படி இருந்தீங்க, அது அப்படியே கண்டினியூ ஆயிருந்தா இந்நேரம் எப்படி இருந்திருப்பீங்க அப்படின்னு.
அப்போ அது அந்த வெற்றி கன்ஃபார்ம் ஆயிருந்தா, கண்டினியூ ஆயிருந்தா அடுத்தடுத்த வெற்றிகளை நீங்கள் பெற்றிருப்பீங்க. ஆனால் அந்த வெற்றி உங்களுக்கு தொடர்ந்து நடக்கலை. எங்கேயோ ஒரு பிரச்சனைகள் வெடிச்சது, அங்கே இருந்து உங்கள் கவனங்கள் திரும்பிச்சு. இல்லை எங்கேயோ ஒரு ஆசை வலையில் உள்ளே விழுந்தீங்க, அங்கேருந்து உங்கள் கவனங்கள் திரும்பிச்சு. அதனால் எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு தோல்விகள் மட்டும் உங்களுக்கு ஒரு தொடர் கதையாக உருவாகுச்சு. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா வாழ்க்கைன்றது எப்படி எப்படிப்பட்டது, அது எவ்வளோ பெரிய சிக்கல்கள் அப்படின்னு. ஆனால் இது யாருக்கு சிக்கல்களாக வரும்னா, அடிக்கடி கவனத்தை வேற பக்கம் போகிறது, மறுபடியும் வர்றது, வேற பக்கம் போகிறது, மறுபடியும் வர்றதுன்னு. அவ சின்ன தவறுகள் வந்தாவே நம்ம திருத்திக்கிட்டு வந்துடலாம். ஆனால் ஒரு நாள் திருத்திக்கிட்டு அடுத்த நாள் மறுபடியும் அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே போய் மறுபடியும் அதில் போய் உள்ளே மாட்டிக்கிட்டோன்னா வெளியில் வரவே முடியாது. அதனால் கவனத்தோட நீங்கள் இருக்கணும். அப்போ இன்னைக்கே நீங்கள் உறுதி எடுங்க, எந்த காரணத்தை கொண்டும் நான் என் சாயப்பாவோட கையை விடுவது இல்லை. அன்பே சாயில ஒரு வாக்கு தத்துவத்தை நம்ம சொல்லாமா, எந்த காரணத்தை கொண்டும் என் சாய்பாபாவின் கையை நான் விடமாட்டேன். தைரியமா நம்பிக்கையோட சொல்லுங்க. அப்போ நான் விட்டுருவேனா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நிச்சயமா விடுவதை எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்கீங்கன்றது உண்மையா இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க விடுவீங்க அப்படின்றதும் உண்மையே. ஆனால் நம்ம வேணும்னு விட மாட்டோம். ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நம்மளை வேற மாதிரி திசை திருப்போம். அதற்கு தான் சொல்றேன், எந்த காரணத்தை கொண்டும் அவரோட கையை நான் விடப்போவது இல்லை. இதை உறுதிப்படுத்துங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்க உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நாம சரியா இருக்கோமா, நம்ம சரியான பாதையில நடக்கிறோமா? எஸ், எஸ்னா எஸ், நோனா நோ. அப்ப சரியான பாதையில நீ நடக்கல அப்படின்னா எங்க தப்பு பண்ணிட்டு இருக்க? But it's a wrong. இந்த தப்பான பாதையில போகும்போது தப்பாதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். அதனால நான் போக மாட்டேன், செய்ய மாட்டேன். அந்த ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு இருந்தே ஆகணும். இல்லைன்னா பிரச்சனைகள் துரத்து துரத்து துரத்துன்னு துரத்தும். அப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து பாருங்க. உங்க பிரச்சனைக்கு யார் காரணம், உங்க பிரச்சனை தீர்வதற்கு உண்டான வழிகள் என்ன, ஏன் சாயப்பா உங்களுக்கு உதவிகள் செய்யலை, ஏன் உங்களுக்கு நம்பிக்கை தர மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கலை, இதுக்கு என்ன காரணம், யார் காரணம் அப்படின்றத தெளிவாக இந்த ஆடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ வாழ்க்கையில் வெற்றி பெற்றதுக்கப்புறம் உங்கள் மனநிலை இப்படி மாறாமல் பார்த்துக்கோன்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையும் இதில் சொல்லியிருக்கோம்.
அத்தனையும் நீங்கள் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணி தான் வரணும். அதற்கு உரிய முயற்சிகளை இன்றே இந்த நிமிடமே எடுங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.